இறுதியில் அயோத்திதாசர் மதம் மாறுவதற்காக பல மதங்களை ஆராய்ச்சி பண்ணுகின்றார். பல மதங்களை ஆராய்ச்சி பண்ணி அவர் கடைசியாக தேர்ந்தெடுத்து கொண்ட மதம் பௌத்த மதம். இறுதியில் தமக்கும் தம் மக்களுக்கும் உகந்தது பௌத்த மதம் என்ற முடிவுக்கு வந்தார். அவர் இலங்கை சென்று அயோத்திதாசர் சாதி எதிர்ப்புக்காக போராடிய ஒரு மாபெரும் மனிதர். அவர் ஒரு சிறந்த சித்த மருத்துவரும் கூட. இவருக்கு மட்டும் சிறந்த வாய்ப்புகளும் கௌரவங்களும் எப்படி சாத்தியமாயின? தடை கற்களை எல்லாம் படிக்கட்டுகளாக மாற்றி முன்னேறியவர் அயோத்திதாசர். தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த அயோத்திதாசர் தமிழ் மொழி, சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் அனைத்தையும் கற்பதற்கு அவருக்கு தடை ஏதும் இருக்கவில்லை. கிறிஸ்தவ மதத்திற்கும் அவர் மாறவும் இல்லை. தாழ்த்தப்பட்டோரை இரண்டாக பிரித்தார். தாமாகவே தம்மை தாழ்த்தி கொண்டோர், மற்றவர் பிறரின் சூழ்ச்சியால் தாழ்த்தப்பட்டவர்கள். முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் திராவிட ஜனசபை என்ற அமைப்பை ஜான் ரத்னம் என்ற கிறிஸ்தவருடன் சேர்ந்து உருவாக்குகின்றார். தாழ்த்தப்பட்ட அனைவரையும் சாதியற்ற திராவிடர் அல்லது சாதியற்ற தமிழர் என்றும் பதிவு செய்து கொள்கின்றார். அயோத்திதாசர் ஹிந்து சமயத்திலிருந்து வெளியேறுவதற்காக வேறு சமயங்களை ஆராய்ச்சி செய்கின்றார். அதிலே வந்து கிறிஸ்தவம், இஸ்லாம் ஆகிய இரு மதங்களுமே அறியாமை, அதிக மூட நம்பிக்கை இருப்பதை கண்டு அதை புறக்கணிக்கின்றார். அயோத்திதாசர் கடைசியாக அவர் தேர்ந்தெடுத்த மதம் பௌத்த மதம். இறுதியில் அயோத்திதாசர் மதம் மாறுவதற்காக பல மதங்களை ஆராய்ச்சி பண்ணுகின்றார். பல மதங்களை ஆராய்ச்சி பண்ணி அவர் கடைசியாக தேர்ந்தெடுத்து கொண்ட மதம் பௌத்த மதம். இறுதியில் தமக்கும் தம் மக்களுக்கும் உகந்தது பௌத்த மதம் என்ற முடிவுக்கு வந்தார். அவர் இலங்கை சென்று பௌத்த பௌத்தராக தீட்சை பெற்று சென்னை திரும்பிய அயோத்திதாசர் மகாபோதி சங்கத்தை நிரூபித்துக் கொண்டார். ஆனால் பௌத்த மதத்தை தழுவிய பின் பூர்வ பௌத்தர் என்ற புதிய கருத்தியலை அவர் முன்வைக்க தொடங்கினார். அயோத்திதாசர் ஒரு அறிவியல் வியப்பூட்டும் ஆய்வாளர். கிறிஸ்துவ மதத்துக்கு மாறியவர்கள் அனைவரும் அந்த மதத்தின் இறையியல் கோட்பாடுகளை அறிந்து மாறவில்லை, புதிய விடுதலைக்காக மாறினார்கள். இதனால் இவர்களுக்கு ஆங்கில கல்வி பள்ளிகளில் சேரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். தங்களை தாங்களே சமூகத்தில் முன்னேற்றி கொண்டார்கள். அது அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்.